அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாமல்ல இறைவனின் திருநாமம் போற்றி துவங்குகிறேன். திராவிடர் கழகத்தின் சார்பில் 2 நாள் சிறப்பான மாநாடு தொடர்ந்து சமூக நீதி மாநாடாக நிறைவு விழாவை கொண்டாடுகிற இந்த சிறப்புக்குரிய நிகழ்ச்சியினுடைய தலைவர் நமது பேரன்புக்கும் பெரும் மரியாதைக்கும் உரிய வீரமணி ஐயா அவர்களே, மேடையிலே வீற்றிருக்கிற அருமை நண்பர் இரா முத்தரசன் அவர்களே, பேராசிரியர் அருணன் ஐயா அவர்களே, பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களே, பெருமரியாதைக்குரிய கவிஞர் பூங்குன்றன் அவர்களே, திராவிடர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அருமை சகோதரர் அன்புராஜ் அவர்களே, திராவிட கழகத்தினுடைய சிறப்புக்குரிய நிர்வாக பெருமக்களே, நன்றி உரை கூற இருக்கிற அருணகிரி ஐயா அவர்களே, இங்கே திரளாக வருகை புரிந்து மாநாட்டுக்கு சிறப்பு சேர்த்து கொண்டிருக்கிற பேரன்புக்கும் பெரும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, என்னோடு இந்திய முஸ்லீம் லீகின் சார்பில் மாநில செயலாளர் ஷாஜகான் அவர்கள், மாவட்ட செயலாளர் ஜெயின்லாப்தீன் அவர்கள், மாவட்ட துணைத் தலைவர் அப்துல் ரவுப் அவர்கள் மற்றும் அருமை நண்பர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாநாட்டில் நிறைவுரையாற்ற வேண்டியவர் தமிழகத்தினுடைய வருங்கால முதல்வர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் சிறப்பான உரையாற்றி விடைபெற்று சென்றிருக்கிறார். அதே மாதிரி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய மரியாதைக்குரிய தலைவர் அன்பு நண்பர் கே.எஸ். அழகிரி அவர்களும் அருமையாக உரையாற்றி இங்கே சென்றிருக்கிறார். இறுதியில் நமது அருமை வீரமணி ஐயா அவர்கள் உரையாற்றி இந்த மாநாடு நிறைவு பெற இருக்கிறது. 2 நாள் மாநாட்டிலே நிறைய நிகழ்ச்சி நடந்திருக்கின்றன. இந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்கு நான் கொடுத்து வைத்தவன். வீரமணி ஐயா சொன்னார்கள், திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட கழகமும் ஒன்றிலிருந்து பிறந்தது என்று சொல்வதைப் போல் முஸ்லீம் லீகும் தன்னை இணைத்துக் கொள்வதற்கு அவர்கள் வாழ்த்து தெரிவித்தார்கள். இது ஏதோ மேடை நாகரிகத்துக்காக சொல்வது அல்ல. இங்கே திராவிட டிராவிடியன் மேனிஃபெஸ்டோ வெளியிட்டிருக்கிறார். திராவிட கொள்கை அறிக்கையாக வெளியிடப்பட்டிருக்கிறது. இதிலே 33 அம்சங்கள் அடங்கியிருக்கின்றன. முதலிலே ஆரம்பிப்பது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், எல்லா உயிரும் பிறப்பால் ஒன்றுதான் ஒன்றுபட்டுதான் இருக்கிறது. இது குரானில் சொல்லப்பட்டது, நபிகள் நாயகம் சொன்னது. 1500 ஆண்டு காலமாக இஸ்லாமிய மார்க்கம் கற்றுக் கொடுத்தது. இறுதியில் இந்த கூட்டறிக்கை, இந்த மேனிஃபெஸ்டோ சொல்லுகிறது, யாதும் ஊரே யாவரும் கேளிர். உலகம் முழுவதும் நமது ஊர்தான், எல்லோருமே நமது சொந்தக்காரர்கள் தான், உலகமே ஒரு குடும்பம், வசு தெய்வ குடும்பகம் என்று சமஸ்கிருதத்திலே சொல்லுவார்களே, அப்படி உலகம் முழுவதும் ஒரே குடும்பம். ஒரே குடும்பம் என்பதில் அந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் நாம் என்பதில் அருமை சகோதரர் முத்தரசன் சொன்னது மாதிரி எனது மாமா என்று சொன்னார்களே, அது வெறும் மாமா இல்லை, எங்கள் தாய் மாமா. இங்கே உள்ளவர்கள் ஆணானாலும் பெண்ணானாலும் இஸ்லாமிய மார்க்கத்தின்படி எனது சகோதர சகோதரிகள். இது ஏதோ சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்வதல்ல. இங்கே இருக்கக்கூடிய முத்தரசன் அவர்களும் ஐயா வீரமணி அவர்களும் இங்கே வேற்றிருக்கிற புலிகூன்றன் அவர்களும் மற்றுமுள்ள அருமை நண்பர்களும் அருமை சகோதரிகளும் என்னுடைய சகோதரர்கள், என்னுடைய சகோதரிகள் என்று நான் நம்ப வேண்டும். நான் நம்பாவிட்டால் நான் முஸ்லீம் அல்ல. இது ஏதோ இங்கே உங்களுக்காக சொல்லுவதல்ல. இஸ்லாமிய மார்க்கம் எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. அப்படி நம்புவது இஸ்லாமிய மார்க்கத்துடைய அடிப்படை. ஆக உலக மக்கள் அனைவரும் ஒரே குடும்பம், அதைத்தான் இங்கே போட்டிருக்கிறார். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று சொல்லிவிட்டு, யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று சொல்லிவிட்டு, உலகமே ஒரே குடும்பம் என்று சொல்லிவிட்டு டிராவிடியன் மேனிஃபெஸ்டோவை தயாரித்திருக்கும் போது இந்த மேனிஃபெஸ்டோ உலக முஸ்லிம்கள் ஒப்புக்கொள்ளக்கூடிய மேனிஃபெஸ்டோ என்பதில் என்ன வேறுபாடு இருக்கிறது, என்ன மாறுபாடு இருக்கிறது?
நான் கல்லூரியில் ஜமால் முது கல்லூரியில் 1969 சேர்ந்தேன். பேராசிரியர் பொறுப்பு, சரித்திரத்துறை. என்னை அந்த கல்லூரியினுடைய நூலகத்துக்கும் பொறுப்பாளராக போட்டார். நூலகத்தை ஒழுங்குபடுத்தி எல்லாவற்றையும் பார்த்தேன். அதிலே ஒரு குறை இருப்பதை நான் கண்டேன். நான் சொல்லுவது 1965. அன்றிருந்த பேராசிரியர் பிரின்சிபல் சயீசாவிடத்திலே போய், இந்த நூலகத்திலே எல்லா புத்தகங்களும் இருக்கிறது, பெரியாரை பற்றிய புத்தகங்கள் இல்லை, பெரியார் சம்பந்தமான எல்லா புத்தகங்களையும் வாங்கி ஒரு 2-3 ரேக்கிலே வைத்தால்தான் இந்த நூலகம் முழுமையடையும் என்று சொன்னபோது அவர் சொன்னார், அவர் is a Nastik atheist, அவர் நாஸ்திகம் பேசக்கூடியவராச்சே என்று சொன்னார். நான் சொன்னேன், நாத்திகன் என்பது தமிழ் சொல்ல அல்ல, அரபியிலே சொல்லுகிற சொல் அது. அரபியிலே வாதம் பண்ணக்கூடியவனுக்கு சொல்லக்கூடிய சொல். நத்தக்க என்திக்குன் நாத்திக்குன் என்பதுதான் நாத்திகன். அந்த அரபி சொல்லை அவர் சரியாக வாதம் பண்ணுகிறார், மக்களுக்கு அறிவை சொல்லுகிறார், மக்களுக்கு ஆர்ப்பாட்டம் இல்லாமல் அறிவுபூர்வமான கிளர்ச்சியை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறார். கேள்வி பதிலை கேட்டு மக்களை மூட நம்பிக்கையிலிருந்து அறிவாளிகளாக ஆக்கி கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட பெரியாரை பற்றி அவர் சொன்ன புத்தகங்கள், அவரை பற்றிய புத்தகங்கள் அத்தனையும் வைத்தால்தான் இந்த நூலகம் முழுமையடை என்று சொன்னபோது அவர் ஏற்றுக்கொண்டார். இன்னொன்னும் சொன்னேன், பெரியார் சொல்லுவது ஒன்றும் புதிதல்ல. முஸ்லிம்கள் முதலிலே நம்பிக்கையாக சொல்லுவது லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா, வணக்கத்திற்குரிய கடவுள் எதுவும் இல்லை அல்லாவை தவிர, வணக்கத்திற்குரிய கடவுள் எதுவும் இல்லை வணக்கத்திற்குரியதை தவிர. இதுதான் அந்த கலிமா. இதை சொல்லிவிட்டு எங்கள் முதலிடத்திலே நான் சொன்னேன், சார், அவர் பெரியார் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால் லா இலாஹ இல்லல்லா சொல்லியிருக்கிறார், லா இலாஹ சொல்லியிருக்கிறார். வணக்கத்திற்குரியவன் ஒருவனும் இல்லை என்று கலிமாவில் முதல் பகுதியை சொல்லியிருக்கிறார். இரண்டாவது பகுதியை நாம் இணைத்துக் கொள்ள வேண்டியதுதானே என்று சொன்னேன். ஆக கலிமாவில் முதல் பகுதியை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அறிவாளியை இந்த நூலகத்தில் இணைப்பது சரிதானே என்று சொன்ன பொழுது அவர் ஒத்துக்கொண்டு அதற்காக பணம் ஒதுக்கி தந்தார். எல்லா புஸ்தகங்களையும் வாங்கி வைத்தேன். 15 ஆண்டு காலம் அந்த கல்லூரியிலே நான் பணியாற்றிய காலம் முழுவதிலும் அப்பப்போது வெளிவரக்கூடிய விடுதலை பத்திரிகை மட்டுமல்ல, பெரியாரை பற்றிய எல்லா நூல்களையும் லைப்ரரியில் வைப்பது எனது கடமையாக கொண்டு செய்திருக்கிறேன். இது ஏதோ இங்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்லவில்லை. பெரியாரை பற்றி தமிழ்நாட்டு மக்கள் இன்றைய தினம் ஐயா அவர்களுடைய தலைமையில் பெரியார் ஒரு காலத்திலே ஒரு பள்ளிக்கூடமாக இருந்து கல்லூரியாக விரிவடைந்து மக்களுக்கு மத்தியிலே எடுத்துச் சொன்ன கருத்துக்களை இன்றைய தினம் ஐயா அவர்களுடைய காலத்திலே பெரியார் கொள்கையை ஒரு பல்கலைக்கழகமாக்கி இருக்கிறார். அதற்கு நாம் பாராட்ட வேண்டும். இந்த பெரியாருடைய கொள்கை ஏதோ தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவிலே மட்டுமல்ல, உலகமெல்லாம் எடுத்துச் செல்ல வேண்டிய கொள்கைகள் பெரியாரிய கொள்கைகள். அறிவுபூர்வமான இன்றைய உலகம் அறிவுபூர்வமான உலகம், விஞ்ஞான உலகம், நாலேஜ் is power என்று சொல்லுகிற உலகம். இப்படிப்பட்ட உலகத்திலே அறிவு என்றால் என்ன, அறிவுடைய ஆதாரம் என்ன, அதனுடைய அகல நீளம் என்ன, விளக்கம் என்ன, விரிவுரை என்ன என்று சொன்ன ஒரு அற்புதமான அறிஞர், என்னை பொறுத்தவரையில் மகா பெரிய ஞானிதான் பெரியார். அந்த பெரியாருடைய கொள்கைகளை இங்கே டிராவிடியன் மேனிஃபெஸ்டோ என்று உருவாக்கி தந்திருப்பதற்கு ஐயா அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இது ஒவ்வொரு தமிழ்நாட்டிலே உள்ள ஒவ்வொருவரும் அல்ல, இந்தியாவிலே உள்ள ஒவ்வொருவரும் அல்ல, உலகத்திலே உள்ள அறிவுள்ள எவரும் எடுத்து சென்று நம்பி அதனை பிரச்சாரம் செய்ய வேண்டிய மேனிஃபெஸ்டோ. இதில் எந்த மாறுபாடும் கிடையாது. மனிதன் அறிவுடையவனாக இருக்க வேண்டும் என்று சொல்வதிலே மாறுபாடு உண்டா? இல்லை. மனிதனை அறிவுடையமாக்குவது, அதற்காக பாடுபடுவது, அதை அற்புதமாக செய்யக்கூடிய ஒரு காரியத்தை தான் திராவிட கழகம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. இது எல்லோருக்குமே தாய் கழகம். ஆனால் அவனை சொல்லிக் கொடுத்தவர் தானே தாய் கழகமாக இருக்க முடியும். அறிவை சம்பந்தப்பட்ட ஆனாவனை சொல்லிக் கொண்டிருக்கிற பெரியார் தானே தாய் கழகமாக எல்லோரும் இருக்க முடியும். ஆகவே அப்படிப்பட்ட தாய் கழகம் அது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டுமல்ல, எங்களுக்கும் உங்களுக்கும் எல்லோருக்கும் தாய் கழகம் திராவிட கழகம்தான். திராவிடர் திராவிட என்றால் திரு இடம், அழகிய இடம். அந்த அழகிய இடம் எங்கே உலகத்திலே? தமிழ்நாடு தான். இங்கே தோன்றிய மக்கள் ஒரு காலத்திலே லெமூரியாவிலிருந்து சுமேரியா வரை போயிருக்கிறார். ஒரு காலம் அப்படி பறந்திருந்தது. பிறகு அதே தமிழ் சமுதாயம் கன்னியாகுமரியிலிருந்து இமயமலையோடு சுருங்கியது. இன்னொரு காலத்தில் அதே சமுதாயம் கன்னியாகுமரியிலிருந்து திருவேங்கடமலை வரை சுருங்கியது. இன்னொரு காலத்திலே தமிழ் சமுதாயம் அதற்கும் கீழே வந்தது. இப்பொழுது தமிழ் சமுதாயம் தமிழ்நாட்டுக்குள்ளே அடங்கியிருக்கிறது. இப்பொழுது மீண்டும் தமிழ் மண்ணிலிருந்து எந்த அறிவுபூர்வமான கொள்கை பிறந்து வெளிச்சமாகி ஒளியை பரப்பி கொண்டிருக்கிறதோ, இந்த அறிவுபூர்வமான, விஞ்ஞானபூர்வமான, பகுத்தறிவுபூர்வமான இந்த சிந்தனைகள் இன்று ஒளி பிரவாகம் எடுத்திருக்கிறது. இது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, உலகம் முழுவதற்கும் பரவுவதற்கு உரிய கொள்கை. ஒரு காலத்திலே தமிழ் மக்கள் எப்படி லெமூரியாவிலிருந்து சுமேரியா வரைக்கும் பரவி இருந்தார்களோ அந்த அளவுக்கு இந்த கொள்கையும் காலப்போக்கிலே நிச்சயமாக பரவும். அப்படி பரவுகிற வேலைக்கு எங்களையும் நீங்கள் தொண்டர்களாக சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று பணிவோடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். இதிலே மாறுபட்ட கருத்தே கிடையாது. ஆக இப்படிப்பட்ட சிறப்புக்குரிய இந்த கொள்கையை கொண்ட இந்த திராவிட பாரம்பரியத்தை வளர்ப்பது நமது கடமை. இங்கே நிறைவுரை ஆற்றிவிட்டு தளபதி சென்றிருக்கிறார். நான் பல காலமாக சொல்லிப்பது ஒன்றுதான். பெரியாருக்கு பிறகு அண்ணா, அண்ணாவுக்கு பிறகு கலைஞர், கலைஞருக்கு பிறகு தளபதி மு.க. ஸ்டாலின். திராவிட முன்னேற்ற கழக மாநாடுகளிலே பெரியாருடைய படம், அடுத்து அண்ணாவுடைய படம், அதுக்கு பிறகு கலைஞருடைய படம், அதுக்கு பிறகு தளபதி மு.க. ஸ்டாலின் படம் போட்டிருப்பார். இன்னைக்கு மறைந்த நமது செல்வி ஜெயலலிதாவுடைய பிறந்த நாள். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்தவர். இடஒதுக்கீட்டில் 69% அவர் மிகவும் ஒத்துழைத்தவர். இவருடைய ஆலோசனை கேட்டு நடந்தவர். அந்த அம்மையாரை பற்றி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மாநாடுகளிலே படம் வைப்பார்கள். அந்த அம்மையார் குழந்தை பருவத்தில் இருந்த ஒரு படம் வைப்பார்கள். பிறகு குமரி பெண்ணாக இருந்த ஒரு படத்தை வைப்பார்கள். பிறகு சினிமா நடிகையாக இருந்த படத்தை வைப்பார்கள். பிறகு முதலமைச்சராக இருக்கிற படத்தை வைப்பார்கள். இந்த படத்தை பார்த்து நான் சொன்னேன், இந்த அம்மையாருடைய வாழ்க்கை முழுதும் இங்கே காட்டிவிட்டீர்கள், அம்மையாரை பின்பற்றி அவருக்கு பிறகு யாரும் இருக்க போவதில்லையா, அதனால தான் இப்படிப்பட்ட படத்தை வைத்திருக்கிறீர்களா என்று நான் கேட்டேன். அது உண்மையாகிவிட்டது. அதற்கு பிறகு யாரும் இல்லை. இப்பொழுது நாட்டிலே அவருக்கு பிறகு யாருமே இல்லாத ஒரு நிலை. இப்படிப்பட்ட நிலையிலே தான் இங்கே தீர்மானம் போட்டிருக்கிறார்களே, அற்புதமான தீர்மானம். மத்தியிலும் மாநிலத்திலும் உள்ள அரசுகள் உடனடியாக வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும். ஆனால் அந்த அரசுக்கு துணை போகிற காரியங்கள் தமிழ்நாடு நடந்து கொண்டிருக்கிறது.
கூடா நட்பு கேடாய் முடியும் என்று கலைஞர் அடிக்கடி சொல்லுவார். ஆக இந்த கூடா நட்பு இங்கே தமிழ்நாட்டிலே உருவாகியிருக்கிறது. எனக்கு அதை பார்த்தவுடன் உடனே நினைவுக்கு வந்தது குணங்குடி மஸ்தான் பாட்டு ஒன்றுதான். வேட்டை பெரிதன்றே வெறிநாயை கைப்பிடித்து காட்டில் புகழாமோ கண்ணே ரகுமான என்று பாடினார். வேட்டை பெருசாக நினைத்துக் கொண்டு, மத்தியிலே ஆட்சியை பெரிதாக நினைத்துக் கொண்டு காட்டுக்கு நுழைகிறவன் வெறிநாயை கைப்பிடித்துக் கொண்டு காட்டுக்குள்ளே நுழைந்தால் என்ன கதியோ அதே கதிதான் இந்த அரசியலிலும் என்று வேட்டை பெரிதென்று வெறிநாயை கைப்பிடித்து காட்டுக்குள் புகுந்து கொண்டிருக்கிற ஒரு காட்சியை தமிழகத்திலே இன்று பார்த்து கொண்டிருக்கிறோம். யார் யார் கையை பிடிப்பது? இடஒதுக்கீட்டு கொள்கையை பற்றி நாளெல்லாம் முழங்கியவர்கள் இன்று வேட்டை பெரிதென்று வெறிநாயின் கைப்பிடித்து காட்டில் புகுந்திருக்கிறார்கள். ஆக இது வெற்றி பெறப்போவதில்லை, நிச்சயமாக வெற்றி பெறாது. அவர்களை வீட்டுக்கு அனுப்புவதுதான் இன்றைய காலத்தினுடைய கட்டாயம். இங்கே வந்து போன போது வைகோ மாமா அவர்கள் கோ பேக் மோடி என்று சொல்லியிருக்கிறார். நீங்கள் எல்லாம் கேட்டிருக்கிறீர்கள். கோ பேக் மோடி என்று சொல் உலகத்திலே இந்த சோசியல் மீடியாவில் அதிகமாக வந்தது என்று சொல்லியிருக்கிறார். கோ பேக் மேடி என்று மோடி என்று வார்த்தையினால் சொன்னால் போதாது. வரப்போகிற நாடாளுமன்ற தேர்தலில் நாம் போடுகிற வாக்குகளால் கோ பேக் மேடி என்று சொல்ல வேண்டும். வார்த்தையால் சொன்னால் போதாது. தமிழ்நாட்டிலே நாம் அத்துணை பேரும் வாக்குகளால் கோ பேக் மோடி என்று சொல்லத்தான் போகிறோம். நாடு சொல்லத்தான் போகிறது. ஏன் என்று சொன்னா, நாடு எந்த அடிப்படையில் இயங்க வேண்டுமோ அந்த அடிப்படையை குலைத்துக் கொண்டிருக்கிறார். காந்தி சொன்ன நாடு, அம்பேத்கர் சொன்ன நாடு, பண்டிட் ஜவஹர்லால் நேரு சொன்ன நாடு, இந்த நாட்டிலே சட்டத்தை உருவாக்கியவர் சொன்ன நாடு இப்ப இல்லை. காந்தி இருந்த இடத்திலே அவர்கள் கோட்சேயை வைக்கிறார்கள். காந்திக்கு கோயில் வேண்டாம், கோட்சேக்கு கோயில் என்கிறார்கள். காந்தி சிலையை உடைக்கிறார்கள். காந்தி மாதிரி செய்து அவருடைய ஜனவரி 30ஆம் தேதி உருவத்தை செய்து உள்ளே தக்காளி சரத்தை நிரப்பி ஒரு அம்மையார், ஒரு இந்து மதவாதத்தைச் சேர்ந்த ஒரு அம்மையார் காந்தியை சுடுகிறார்.
அந்த உருவத்தை சுடுகிறார். உருவத்திலிருந்து ரத்தம் குபு குபு என்று கொட்டுகிறது. அந்த கொட்டுகிற அந்த சிலையை, அந்த பொம்மையை கீழே தள்ளி காந்தியுடைய தலையில் தாளை வைத்து மிதித்து கொண்டாடி கொண்டிருக்கிறார். இதுதான் இந்த நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்காகவா இந்த காந்தி நாட்டுக்காக பாடுபட்டார்? இதற்காகவா இந்த நாடு காந்திய நாடு என்று சொன்னார்கள்? இதே பெரியார் சொன்னார்களே, காந்தி நாடு என்று பேர் வைக்க வேண்டும் என்று சொன்ன அந்த காந்திக்கு ஏற்பட்டிருக்கிற கதி இது. ஃபாதர் ஆஃப் the nation என்று சொல்லக்கூடிய தேசத்துடைய தந்தைக்கு ஏற்பட்டிருக்கிற கதி இது. தேச தந்தைக்கே இந்த கதி என்றால் உங்களுக்கு எங்களுக்கு என்ன கதி? இங்கே வீட்டில் இருக்கக்கூடிய என்ன கதி? நாட்டிலே நடக்கக்கூடிய கொலைகள் எத்தனை? கௌரக்ஷா என்கிற பேராலே கௌ ராட்சசாக்கள் எத்தனை பேர், எத்தனை நூற்றுக்கணக்கான பேர்களை கொண்டு கொண்டிருக்கிறார்கள். எத்தனை தாழ்த்தப்பட்ட மக்களை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். எத்தனை மலைஜாதி மக்களை அடக்கி ஒடுக்கி கொண்டிருக்கிறார்கள். எத்தனை மலைஜாதி மக்கள் வாழுகிற குடியேற்றங்களை காடுகளில் மலைகளிலிருந்து விரட்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த கொடுமையிலிருந்து இந்த நாட்டை மீட்க வேண்டும் என்று சொன்னால் இன்று ஆட்சியிலே அமர்ந்திருக்கிறவர்கள் வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும். ஒரே பாயிண்ட் தான், இந்தியத்துவம் வேண்டுமா, இந்துத்துவம் வேண்டுமா? We are all for Indiatva, Indianness. We are all Indians. We are all Indian. இந்திய தேச மக்கள். அவர்கள் எந்த ஜாதி எந்த மதம், ஆசிரியர் ஐயா சொல்வது மாதிரி ஜாதி மத வேதமற்ற ஒரு சமுதாயம், செக்யூலர் சொசைட்டி, மதச்சார்பற்ற மக்கள் வாழக்கூடிய நாடு இது. அதுதானே சட்டம், அதுதானே சாசனம், அதுதானே கான்ஸ்டிடியூஷன். அந்த கான்ஸ்டிடியூஷன் படி நடக்காமல் அவர்கள் இஷ்டத்துக்கு ஒரு டிக்டேட்டோரியல் ஆட்டிடியூடோட, சர்வாதிகாரத்தோட, நான் இந்து, ஐ ஆம் எ ஹிந்து நேஷனலிஸ்ட் சொன்னவர் மோடி. ஆட்சியில் உட்காரும் போது சொன்னார், I am a Hindu nationalist, I am Hindu தேசியவாதி என்று சொன்னார். சொன்னதை இப்பொழுது வரை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். அவர் இந்த நாட்டிலே முக்து, காந்தி முக்தி இந்தியா, காங்கிரஸ் முக்தி இந்தியா, முஸ்லிம் முக்தி இந்தியா, இந்தி முக்தி இந்தியா, டிராவிடியன் முக்தி இந்தியா என்று சொன்னார். I am going to create India without Gandhi, without Nehru, without Muslim, without Islam, without Dravidian organisation என்று சொன்னார். சொல்லிவிட்டு இன்றைய தினம் அதற்கான எல்லா முறைகளையும் செய்து கொண்டிருக்கிறார். ஆக இப்பொழுது தேவை, இந்த நாடு இந்திய நாடு என்பது தொடர வேண்டும் என்று சொன்னால், இந்திய நாடு என்பது உலக அரங்கிலே இதற்கு முன்பு பெற்றிருந்த பெருமைகள் எல்லாம் மீண்டும் பெற வேண்டும் என்று சொன்னால், இன்று ஆளக்கூடியவர்கள் அந்த இடத்தை விட்டு காலியாக்கப்பட வேண்டும்.
மத்தியில் இருக்கக்கூடிய அத்தனை, எத்தனை 64 என்று நினைக்கிறேன் டிபார்ட்மெண்ட்ஸ், 64 டிபார்ட்மெண்ட்டிலும் வேலை நடப்பதில்லை. 64 துறைகளைச் சேர்ந்த அமைச்சர்களும் யாரை கேட்டுக்கொண்டு வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ் தான் கேட்க வேண்டும். ரஃபேல் இஷ்யூ உங்களுக்கு தெரியும். அதை டிஃபென்ஸ் மினிஸ்டர் செய்ய வேண்டிய காரியத்தை PM office செய்திருக்கிறது, மாற்றியிருக்கிறது, திருத்தி இருக்கிறது, கொள்ளையடித்திருக்கிறார்கள். இப்படி நடக்கக்கூடிய ஒரு நாடு, நாட்டை கேவலப்படுத்தக்கூடியது, நாட்டுடைய வளர்ச்சியை குன்றச் செய்வது, நாட்டுடைய வரலாற்றையே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு கொடுமையான ஆட்சி மத்தியிலே நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆட்சிக்கு காவடி தூக்கிறவர்கள் இங்கே தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவேதான் மத்தியிலும் மாநிலத்திலும், மத்தியில் கூட்டாட்சியும் மாநிலத்தில் சுயாட்சியும், மாநில உரிமையோடு கூடிய ஆட்சியும், மக்களை மக்களாக மதிக்கிற ஆட்சியும், திராவிட பாரம்பரியத்தை நிலைநிறுத்தக்கூடிய ஆட்சியும், திராவிட கொள்கைகளை நிலைநிறுத்தக்கூடிய ஆட்சி, அப்படி ஆட்சி மத்தியில் மாநிலத்திலும் வர வேண்டும் என்று சொன்னால் வரக்கூடிய தேர்தலிலே கோ பேக் மோடி என்பதை வார்த்தைகளால் மட்டும் சொல்லிவிடாமல் வாக்குகளால் நாம் சொல்வதோடு இந்த நாட்டிலே உள்ள எல்லோரையும் வாக்குகளால் விரட்டி அடிக்கக்கூடிய காரியத்தை நீங்கள் தயவு செய்ய வேண்டும். அதற்கான திராணி, ஆற்றல், திறமை திராவிட கழகத்திற்கு உண்டு. இந்த கழகத்தில் இருக்கக்கூடிய வீரர்களுக்கு உண்டு, வீராங்கனைகளுக்கு உண்டு. அரசியல் மாற்றத்தை உண்டாக்கக்கூடிய அற்புதமான பெரியாரின் தோழர்களே, சீடர்களே, தோழியர்களே, தோழர்களே, வருங்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய உரிமையை நீங்கள் பெற்றிருக்க அறிவை கொண்டு, நீங்கள் வளர்க்கக்கூடிய போற்றக்கூடிய பகுத்தறிவை கொண்டு, நீங்கள் பெற்றிருக்கக்கூடிய ஒற்றுமை கொண்டு இந்த திராவிட பாரம்பரியத்தை தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவிலே மட்டுமல்ல, உலகம் முழுவதும் எடுத்துச் செல்லக்கூடிய ஒரு பெரும் படையாக நீங்கள் செல்ல வேண்டும். செல்லுகிற இடத்திலெல்லாம் வெல்ல வேண்டும் என்று வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.